மதுரை மாணவன் கடத்தப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பமா குற்றம் சாட்டப்பட்ட IAS அதிகாரியின் முன்னாள் மனைவின்னு சொல்லப்படுற சூர்யா தற்கொலையில் இறந்திருக்காங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Madurai S S colony பகுதியை சேர்ந்தவர் மைதிலி ராஜலட்சுமி. இவருக்கு மதுரை பைபாஸ் சாலையில் வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள் இருக்கு. இவரது கணவர் சமீபத்தில் உயிரிழந்த நிலையில் தனது பதினான்கு வயது மகனுடன் வசிச்சிட்டு வராங்க. தனியார் பள்ளி ஒன்றில் பத்தாம் வகுப்பு படிக்கும் அவரது மகன் கடந்த பதினொன்னாம் தேதி வழக்கம் போல ஆட்டோல ஸ்கூலுக்கு போறாங்க. கடத்தல் கும்பல் ஒன்று காரில் கடத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதன் பிறகு ஆட்டோ ஓட்டுநரின் செல்போனிலிருந்து மைதிலி கிட்டையும் போன் பேசுறாங்க. கடத்தல் கும்பல் கடத்தின உடனே ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்கணும், அப்பதான் மகனை விடுவோம் உயிரோட அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆடியோலாம் நம்ம வலைத்தளங்கள்ல அதிகமா பரவிட்டு வந்தது. இது தொடர்பா தகவல் அறிந்த எஸ் எஸ் காலனி காவல் ஆய்வாளர் காசி தலைமையிலா தனிப்படையினர் கடத்தல் கும்பலை சேர்ந்தவங்களை செல்போன் டவர் மூலம் மாணவர் இருக்கும் இடத்தை நெருங்கிடுறாங்க. மாணவர் ஆட்டோ ஓட்டுநரை மீட்டுட்டாங்க. தப்பியோடிய கும்பலையும் தேடுனாங்க. கடத்தல் கும்பலை சேர்ந்த தேனி செந்தில்குமார், இவர் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவலர். அவரது கூட்டாளிகள் தென்காசி வீரமணி, காளிராஜ், நெல்லை அப்துல் காதர் ஆகிய நாலு பேரையும் அடுத்தடுத்து கைது செஞ்சாங்க. நாலு பேரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பணம் மற்றும் சொத்து பிரச்சனையில் மாணவர் கடத்தலுக்கு மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியைச் சேர்ந்த அவங்களுக்கும் IAS அதிகாரி ஒருவரின் முன்னாள் மனைவி சூர்யா அவங்களுக்கும் தொடர்பு இருக்கு. அவரது நண்பர் தூத்துக்குடி மகாராஜன் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதா தெரிய வந்தது. போலீஸ் பிடியில் சிக்காமல் இருக்க இவர்கள் வெளி மாநிலத்துக்கு தப்பி ஓடிடுறாங்க. அந்த கோணத்துல தனிப்படையினர் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டே வராங்க. கடத்தப்பட்ட சிறுவனின் தாயார் மைதிலி ராஜலட்சுமிக்கும் விளாத்தி குளத்தை சேர்ந்த சூர்யா என்ற பெண்ணுக்கும் இடையே கடன் வாங்கியது தொடர்பா பிரச்சனை இருந்துட்டு இருந்திருக்கு. அதில் அந்த பெண்ணின் சொத்தை ராஜலட்சுமி தன் பெயருக்கு மாற்றி கொண்டதுடன் தொடர்ந்து அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க, மீதி பணத்தை கொடுக்க சொல்லி. இதன் காரணமா அந்த பெண் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் தூத்துக்குடியை சேர்ந்த ரவுடிகளை வச்சு கடத்தி இருக்காங்க. சூர்யா Gujarat ல பணியாற்றும் IAS அதிகாரி அவர்களின் முன்னாள் மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. மதுரையில் சூர்யா தொழில் துவங்க முயற்சித்துட்டு இருக்காங்க. அதற்காக தனது தந்தை பாலுவிடம் சில சொத்துக்களை அவங்க வாங்கிக்கிறாங்க. அந்த சொத்துக்களை மைதிலி ராஜலட்சுமி கிட்ட வாங்கின கடனுக்காக கொடுத்துடுறாங்க.
அதன் பிறகு சூர்யாவை மைதிலி ராஜலட்சுமி தொடர்ந்து டார்ச்சர் செய்துட்டே இருந்திருக்காங்க. மீதி பணத்தையும் வட்டி அதெல்லாம் கொடுக்க சொல்லி. கலெக்டர் மனைவியை போலீஸ் தேடுது, கடன் வாங்கி அவர் முன்னே பின்னே கொடுக்கலாம், அவரை கேவலப்படுத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு மனம் உடைந்துதான் அவர் தற்கொலை செய்து கொண்டதா அவரது தாயார் சொல்றாங்க. தற்கொலை செய்து கொண்ட சூர்யாவிற்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள் இருக்காங்க. இவரது தற்கொலைக்கு காரணம் இதுவரை தெரியப்படல. காவல்துறையினர் ஒரு கடன் வாங்கியவரை கடன் கொடுத்தவர் தொடர்ந்து துன்புறுத்துவதால் தற்கொலைகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த தற்கொலைக்கு என்ன காரணம் என்பதை காவல்துறையினர் விரைந்து தெளிவுபடுத்தணும். தொடர்ந்து இது போல் தற்கொலைகள் நடக்காமல் இருக்கவும் அறிவுறுத்தி. இவரது தற்கொலைக்கு உண்மையான காரணம் என்ன என விரைவில் தெரிய வரும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.